எந்திரங்கள்ன்றது வந்துமா நிறைய வகை இருக்குது. அதாவது நம்ம கோவில்களில் வந்து ஒரு ஒரு தெய்வங்களுக்குன்னு சொல்லி அந்த சுவாமியை போயிட்டு பிரதிஷ்டை பண்ணுறோம் இல்லையா, கோவில் கட்டுறோம் அல்லது இருக்கிற கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அந்த நேரங்களில் வந்து மருந்து சாற்றுதல் அப்படின்னு ஒரு சடங்கு நடக்கும். கும்பாபிஷேகத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சில கோவில்கள்ல அந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல வைப்பாங்க. இதை வந்து ஒரு ஒரு தெய்வத்திற்கும் மருந்து சாற்றுதல் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு யந்திரம் வைப்பாங்க. இது தெய்வங்கள் வந்து நம்ம கோவிலுக்கு போய் வேண்டுதல் பண்ணுறோம் இல்லையா, அந்த வேண்டுதல்கள் வந்து நமக்கு வந்து நிறைவேறுவதற்கு காரணம் இந்த எந்திரங்கள் அப்படின்றது ஒன்று. அது எல்லா கோவில்கள்லையுமே இருக்கும். சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அது எந்திரங்கள். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பூஜை செய்வதற்காக நமக்கு என்னென்ன தேவைகளோ அந்த விதமான தேவைகளுக்கு தகுந்தாறு போல உண்டான எந்திரம் வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபடுவது. அதே போல் நாம் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், கடையாக இருக்கட்டும், வியாபார ஸ்தலங்களாக இருக்கட்டும், அலுவலகங்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், இதில் வந்து வைக்கக்கூடிய எந்திரங்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி கழுத்தில் வந்து ஒரு சின்னதாக தாயத்து அப்படின்னு சொல்லுவோம், அதான் பாதுகாப்பு ரக்ஷை, அப்படிப்பட்ட யந்திரங்கள். பிறந்த குழந்தைகள் வந்து சம்மந்தமே இல்லாமல் அழுகும், அழுதுகிட்டே இருக்கும், தூங்காது. டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்கம்பாங்க. வயிறு வலிக்குதா அதெல்லாம் இல்லை, கை கால் வலிக்குதா எதுவுமே, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் வந்து பால அரிஷ்ட தோஷம் அப்படின்னு பேர். இந்த பால அரிஷ்ட தோஷம் அப்படின்னா அதற்கு நிறைய காரணங்கள் அப்படின்றது இருக்குது. இந்த குழந்தைகள் வந்து அழுகாமல் இருக்கிறதுக்கு உண்டான பால அரிஷ்ட தோஷ நிவர்த்தி யந்திரம் வந்து இடுப்பில் போட்டு வர்றது. இதை மாதிரி நிறைய விதமான யந்திரங்கள் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.